குடியரசுத் தலைவராக நடிகர் ரஜினிகாந்த் பெயர் பரிந்துரைக்கப்படலாம் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. குடியரசுத் தலைவராக பதவி வகித்து வரும் Pranab Mukherjee வரும் ஜூலை மாதம் ஓய்வு பெற உள்ளார். இதனையடுத்து புதிய குடியரசுத் தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். அதற்கான வேட்பாளர் குறித்து மத்திய அரசு தீவிரமாக ஆலோசித்து வருகிறது. மத்தியில் பாஜக ஆட்சி செய்து வருகிறது. இதற்கிடையில் நடிகர் ரஜினிகாந்தை அரசியலுக்கு கொண்டுவர பாஜக பல்வேறு முயற்சிகள் மேற்கொண்டு வருகிறது. கடந்த ஆர்கே நகர் இடைத்தேர்தலிலும் பாஜக வேட்பாளர் கங்கை அமரன் ரஜினிகாந்தை சந்தித்து ஆதரவு கோரினார். ஆனால் அந்த தேர்தலில் யாருக்கும் ஆதரவளிக்கப் போவதில்லை என்று அறிவித்தார் ரஜினிகாந்த். இந்த நிலையில் நடிகர் ரஜினிகாந்தை குடியரசுத் தலைவராக்க மத்திய அரசு முயற்சி மேற்கொண்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்திய அளவில் ரஜினிகாந்திற்கு செல்வாக்கு இருப்பதால் எதிர்ப்புகள் இன்றி எளிதில் குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுவார் என்று கூறப்படுகிறது.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.